ஹலோ மக்களே, இந்த கமருதீன் மற்றும் பார்வதியோட பிரச்சனை பெரும் பிரச்சனையா வந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லிட்டரலா கமருதீன் செம்ம காண்டாயி ரொம்ப ஓவரெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, வாயெல்லாம் உடச்சிருவேன், இந்த பேபி கீபின்னு சொல்ற வேலை வச்சுக்காத, அவ்வளவுதான் வச்சு செஞ்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி புட்டிச்சு மிரட்டி விட்டுருக்காப்புல பார்வதி அவர்களை. பார்வதி அவர்கள் லிட்டரலா என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே கப்பு சுப்புன்னு வந்து ஒரு ஓரமா போய் உக்காந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து கமருதீன் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு எப்பதான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு எனக்கு வந்து சுத்தமா வந்து புரியவே இல்லை. தயவு செய்து சீக்கிரமா இந்த பார்வதியோட அம்மா வந்து வீட்டுக்குள்ள அனுப்புங்கப்பா, இல்லைன்னா வீட்டுக்குள்ள கொலை குத்தமா நடக்கக்கூடிய கேஸே நடக்கும் போல. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ள வந்து நடந்துட்டு இருக்கு. லிட்டரலா சொல்றேங்க, கமருதீன் வந்து வான் பண்ணியிருக்காரு. சும்மா ஏதாவது பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என் இன்னொரு முகத்தை வந்து பாப்பேன் அப்படின்னு சொல்லி லிட்டரலா மிரட்டுறாப்புல. பார்வதிக்கு என்ன பண்றதுனே வந்து தெரியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து மோசமான ஒரு விஷயமா இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து போயிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோட முழுசா வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் பிரஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்பதான் நாங்கள் அப்டேட் பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள நம்ம போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோமோ ஒன் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரோமோ ஒன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் லிட்டரலாக ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கும். குறிப்பா நான் சத்தியமா எங்க அம்மா சத்தியமா சொல்றேன், பேட் டச் எல்லாம் நான் பண்ணவே கிடையாது அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து பேசி நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்வர்சேஷன் நிறைய பில்டப் வந்து ஆயிட்டே வந்து இருந்துட்டு இருக்கு. அப்ப கமருதீன் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து போட்டு போட்டு வந்து உடைக்கிறாப்புல. பேட் டச்னு வந்து சொன்னா, வாட்டர்மெலன் வந்து என்கிட்ட வந்து சொன்னாப்ல. ஸோ இந்த மாதிரி யாரோ ஒரு ஆள், அது மூணாவது மனுஷன் வந்து நீ வந்து பேட் டச் பண்ணிருக்க, ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடக்கிறதுனே தெரியாம வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்னால் அதை ஏத்துக்கவே முடியல. இந்த மாதிரி வேலையெல்லாம் இவ பண்ணிருக்கா, ஆனா இன்னைக்கு ஃபேமிலி வராங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கல்டிவேட் வந்து பாக்குறா, எனக்கு குல்லா கொடுக்கறதுக்கு வந்து பாக்குறா அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து பேசியிருப்பாப்ல. அப்போ அந்த கான்வர்சேஷன் எண்ட் அப் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வினோத் அவர்கள் கிளியரா வந்து சொல்றாப்ல, பாருடா அவங்க அதாவது அவங்க அம்மா வந்து வீட்டுக்குள்ள வராங்க, மேபி அவங்க அம்மா வந்து பேராசிரியர் அப்படிங்கிறதுனால இதை பத்தி பேசாம கூட வந்து போலாம் ஒண்ணு. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இதை பத்தி பேசலாமா வேணாமா, இது வந்து ஒரு மீடியா, நம்ம பொண்ணுடைய வாழ்க்கையும் வந்து இருக்கு, அந்த பையனுடைய வாழ்க்கையும் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கலாம். ஸோ அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றது தெரியாமலே நீங்களா ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கானா வினோத் அவர்கள் வந்து சொல்றாங்க. முதல்ல அந்த அம்மா வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேரையும் சட்டையை பிடிச்சி டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் தப்பு பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க ரியாக்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் என்ன முடிவுகளோ அதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கானா வினோத் வந்து சொல்றாப்ல. பட் கமருதீன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இல்ல மச்சான் இல்ல, அவ வந்து எனக்கு டோக்கா கொடுத்துருவா, எனக்கு வந்து தொப்பி போட்டுருவா, கண்டிப்பா சொல்றேன் என்னை விட்டு கொடுத்துருவா, அவளுக்கு அவங்க ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்னா எதுக்காக அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணும், எதுக்காக என்கிட்ட வந்து நடந்துக்கணும், எதுக்காக என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி காண்டாய் வந்து பேசிட்டே வந்திருக்காப்புல.
அப்புறம் கானா வினோத் இப்படி ஒரு சொல்யூஷனை சொன்னதுக்கு அப்புறம் ஓகே சரி இதை பத்தி நம்ம திரும்பி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து பாத்தீங்க அப்படின்னா கிளம்பி போறாங்க. அமித் அவர்களும் போறாப்புல, அதுக்கப்புறம் கமருதீனும் போறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட போறாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டாப்புல கமருதீன். அப்போ பார்வதி அவர்கள் சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு, அந்த பேட் டச் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லும் போது எனக்கு அந்த மாதிரி வந்து ஃபீல் ஆச்சு அப்படின்ற மாதிரி பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக அதை பேசி முடிச்சிட்டாங்க. இதை பற்றி பேசாதீங்க, எதுவாக இருந்தாலும் அவங்க அம்மா வரட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம், வெளியே போய் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ இதை பற்றி பேசி நீங்கள் ஒரு குழப்பமெல்லாம் அடையாதீங்க, அவங்க அம்மா முதல்ல வரட்டும், அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு காம்ப்ரமைஸ் வந்து வந்துட்டாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து லிட்ரலாக பார்வதி வந்து உட்காந்துக்கிட்டு இல்லடா அப்போ எனக்கு வந்து அப்படிதான் தோணுச்சு, அதனால நான் வந்து சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது கமருதீனுக்கு செம்ம கோவம் வருது, செம்மையான கோவம் வருது. அமித் அவர்கள் அங்கிருந்து வார்ன் பண்றாரு, ஏமா என்னமா பேசிட்டு இருக்க பார்வதி, ஆல்ரெடி பேசக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிச்சுல, திரும்பி எதுக்குமா இப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து திட்டுறாரு. கமருதீன் வந்து பயங்கர காண்டாயிட்டாப்ல, பாரு மச்சான் இவ அப்படிதான் வந்து பண்ணிட்டு இருக்கா, இந்த மாதிரி தான் அவ வந்து பண்ணுவா, என்ன ஈஸியா வந்து விட்டு கொடுத்துருவா, ஈஸியா அவங்க அம்மா கிட்ட வந்து போட்டு கொடுத்துருவா, ஏன்னா அவளுக்கு மட்டும் தான் லைஃப் இருக்கு, எங்க லைஃபை பத்திலாம் அவ யோசிக்கவே மாட்டா அப்படின்ற மாதிரி அந்த ஆள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணியும் பேசுறாப்புல, கோவமாவும் பேசுறாப்புல, பயங்கர காண்டாயும் பேசுறாப்புல. அந்த நேரத்துல பார்வதி வந்து ஒரு வார்த்தை வந்து விடுறாங்க, இன்னொரு வார்த்தை என்ன அப்படின்னா, பேபி என்ன பேபி நான் அப்படி சொல்லல பேபி அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சும்மா பேபி கீபிலாம் சொன்னா வாயெல்லாம் உடச்சிரும் அப்படின்றாப்புல. பேபி கீபிலாம் சொன்னேன்னா வாயெல்லாம் உடச்சிருவேன், என்ன யாருக்கிட்ட சீனை போட்டுட்டு இருக்க, ஆஹ் அவ்வளோ தூரம் அங்கே வெளியே அவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்து வந்துட்டு இருக்க, அதுக்கப்புறம் நீ வந்து உள்ளர வந்து திரும்பியும் வந்து அந்த பேட் டச் நான் அப்படிதான் ஃபீல் பண்ணேன் அப்படின்லாம் வந்து சொல்ற அப்படின்னா என்ன அர்த்தம் அது, உன்னால நான் நம்பவே மாட்டேன், இந்த மாதிரிலாம் பண்ணவே பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாப்ல. அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா காண்டாயி மனசு வெளியே போவாப்ல. பார்வதி வந்து வெளியே வந்து திரும்பி வருவாங்க பேசுறதுக்காக. அப்போ வந்து சி என்ன இந்த ஆளு இந்த பொண்ணு திரும்பி வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளர போவாரு. பார்வதி வெளியே வருவாங்க. வெளியே வரும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா வெளியே வருவாங்க. பாரு போ போ வராங்க பாரு, போய் ஏதாவது ஒரு மூலையில உட்காந்து வந்து பேசிட்டு இருக்கு, ஏன்னா அதுதானே உங்களுக்கு எல்லாம் வேணும், போய் பேசுங்க போங்க போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அனுப்புறாரு. சாண்ட்ராவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நம்ம என்னடா பண்ணோம், நம்மளை வந்து இது பண்ணி பேசுறாரு அப்படின்ற மாதிரி இருந்திருந்தது. என்ன பார்வதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம விடுமா அதெல்லாம் வந்து விடுங்க சில் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உட்காடுறாங்க வெளியே. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சு ஐயோ ஐயோ அவன் திரும்பி வந்து ஏதாவது பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லி மறுபடியும் உள்ளர வராங்க. உள்ளர வந்ததுக்கு அப்புறம் கமருதீன் வந்து காலை தூக்கி மேலே வச்சு, அதாவது அந்த சோபா வந்து இருக்கும்ல, அந்த சோபா மேல உட்காந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா காண்ட் ஆகிட்டாரு அவரு, ஓகேவா. அந்த நேரத்துல வந்து கமருதீன் வந்து செம்மையா காண்டாயி, ஏய் என்னாடி பேட் டச் பண்ணிட்டேன் நானு, என்ன பேட் டச் பண்ணிட்டேன், பேட் டச்னு சொல்ல வரேன், அப்ப என்ன பேட் டச் பண்ணிட்டேன் சொல்லு பார்க்கலாம், சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அமைதியா இருக்காங்க பார்வதி, என்ன சொல்றதுன்னே வந்து தெரியல. ஐயையோ நம்ம தெரியாம ஆழத்துல காலை விட்டோம் போல, கமருதீன் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாம நம்ம வந்து இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் அவங்களுக்கு இது செம்மையா பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்கு. ஸோ ரியலா சொல்ற, பார்வதியால எப்படி ரியாக்ட் பண்றது அப்படின்றது சுத்தமாக வந்து புரியாம வந்து இருந்துட்டு இருக்காங்க. சோஃபா மேல காலை தூக்கி மேலே வைக்கிறாப்புல அந்த நேரத்தில் பார்வதியோட லுக்கை நீங்க பார்க்கணுமே, ஆடுறா ஆடு, தப்பு பண்ணிட்ட ஆடு அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். ஸோ ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் ஒரு மாதிரி காண்டாயிட்டா, வேணவே வேணாம் பார்வதி, வேணவே வேணாம், உங்க அம்மா வந்து என்ன வேணா சொல்லட்டும், எதா வேணா செஞ்சுக்கோ, வேண்டவே வேண்டாம், நீ உன்னை பத்தி மட்டும்தான் நீ யோசிக்கிற இல்லையா, என்னை பத்தி நீ யோசிக்கவே மாட்ட இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அரோராவே மேலுன்றார் அவரு. அரோராவே லிட்டரலா மேலு, நான் உன் மேல ஒரு ஃபீலிங்ஸை நான் வச்சிருந்தேன், அதுவே நான் அரோரா மேல வந்து வச்சிருக்க முடியாதா, ஏன் நான் வச்சிருக்க முடியாது, ஆனால் நான் உன் மேலே மட்டும் தான் நான் வந்து ஃபீலிங்ஸ் வச்சுட்டு இருந்தேன், பேட் டச் எல்லாம் வந்து பண்ணாரு அப்படின்லாம் சொன்னதுக்கு அப்புறம் கூட நான் வந்து ஒரு ஃபீலிங்ஸ் வந்து உன் மேலே காமிச்சல, அதெல்லாம் மறைச்சிட்டு ஒதுக்கிட்டேன். ஆனால் நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொல்லி சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கப்புறம் லிட்டரலாக இது வேண்டவே வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து இருக்காப்புல கமருதீன் அவர்கள். ஆக்சுவலாக இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்காங்க பார்வதி. ஆனால் பார்வதி வந்து என்ன விஷயம் சொல்ல வராங்க அப்படின்னா, இங்கே பாருப்பா, நான் அதுக்காக சொல்ல வரல, முதல்ல எங்களுடைய ஃபேமிலி என்ன யோசிக்கும் அப்படிங்கிறத முதல்ல நான் அதை என்னன்றதை நான் ரிசீவ் பண்ணிக்கணும், நான் எங்கள் அம்மா கிட்ட நான் சொல்லிடணும். இந்த இடத்துல ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து நான் கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே எங்கள் அம்மா கூடயே நான் கூட நான் கிளம்பி போயிடுறேன், நான் அந்த வீட்டுக்குள்ள இல்லை, இல்லை எவிக்டாகி வெளியே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது கமருதீனுக்கு இன்னும் செம்ம காண்டாகுது. ஸோ லிட்டரலாக அந்த மனுஷன் சத்தியமாக சொல்கிறேன், பார்வதி வச்சு செய்ய போறாரு செய்ய போறாரு அப்படின்றதெல்லாம் தாண்டி அடி கூட விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மக்களே. ஏன்னா அப்படிப்பட்ட வேலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் பார்த்துட்டு இருக்காங்க, கமருதீனும் பார்த்துட்டு இருக்காரு. பார்ப்போம் கண்டிப்பாக. லிட்டரலா ஏங்க அவரு தான் சொல்றாங்க, பேபி கீபின்னு சொன்னேன்னு வச்சுக்கோ வாயெல்லாம் உடச்சிருவான்றாரு, வாயெல்லாம் உடச்சிருவோம் அப்படின்றாப்புல. ஏன்னா அவர் வந்து ஃபேஸே கொடுக்க மாட்டாரு இவர் வந்து இவங்க பேசுறதுக்கு. அண்ட் ஒன் மோர் என்னன்னா, ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கு ஓகேவா. ஆனால் ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கும் பொழுது ஒரு ஆளை மட்டும் வந்து நான் நியாயப்படுத்திக்கிறேன், நான் வந்து இதெல்லாம் நான் பண்ணல, எல்லாமே இவன் தான் பண்ணான் அப்படின்னு சொல்லி போகிற போக்கில் காமெடி வாக்கில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சில வேலைகளை பண்ணும்போது தான் கமருதீனுக்கு வந்து காண்டாகுது. இப்போது நம்ம தப்பு பண்ணிட்டோம். இதே பார்வதி தான் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்பா நம்ம ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டோம், எதுவாக இருந்தாலும் நம்ம தான் வந்து அதை ஓன் பண்ணிக்கணும், அது அதுக்காக என்ன பின்விளைகள் வந்தாலும் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான் தான் எடுத்துக்கணும், நான் மட்டும்தான் இருக்கேன், நான் மட்டும்தான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னது வந்து பார்வதி தான். பட் இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன், மொத்த பழியும் தூக்கி கமருதீன் மேலே போட்டால் கமருதீனுக்கு அஃப்கோர்ஸ் கோவம் வரதான் செய்யும். கமருதீன் சொல்கிறான், ஆமாம் ஆனது ஆயிடுச்சு, தப்பு பண்ணது பண்ணிட்டோம், தப்பு பண்ணது பண்ணிட்டோம், ரெண்டு பேருமே ஓன் பண்ணுவோம், ரெண்டு பேருமே அதை வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியோட வந்து அதை அணுகுவோம், ஆனால் நான் மட்டும் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்றது வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ஆள் ஒரு பக்கம் வந்து பேசிட்டு இருக்காப்ல. ஸோ இது இன்னும் எவ்வளோ தூரம் வந்து போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சொல்கிற ரெண்டு பேருமே ஒட்டாத ஆட்கள். ஆனால் எப்படி வந்து ஒட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது சுத்தமாக வந்து தெரியல.
பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கமருதீனுக்கு வந்து ஒரு ஆசை இருந்தது, பார்வதி மேலே வந்து ஒரு அட்டாச்மெண்ட் வந்து இருந்தது, ரியலாக ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இருந்தது. பட் பார்வதி அவர்களுக்கு வந்து அந்த ஃபீலிங்ஸ் இருந்ததா இல்லையா அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துக்கு வந்து அவங்க போயிட்டாங்க. சரி ஓகே, அந்த ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரி வந்து சில எமோஷன்ஸ் வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எப்போ பார்வதி ஸ்ட்ராங் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா அவர்கள் வந்து கமருதீன் அவர்களை வந்து அவர்கள்கிட்ட வந்து நல்லா பழகும் பொழுது அப்போ அரோராவுக்கு நம்ம ரிப்ளை கொடுக்கணும்ல, அரோரா எப்படி வந்து பழகலாம், இப்போ அரோராவை பாரு நான் பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய பார்வதி அவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அட்டாச்மெண்ட்டை கமருதீன் மேலே வந்து காமிச்சாங்க. அந்த அட்டாச்மெண்ட்டு இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை என்ன சொல்றது, அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டே வந்து வந்துட்டு இருக்காங்க. வேற வழி கிடையாது. ஏன்னா கமருதீன் அப்படிப்பட்ட ஒரு ஆள். இப்போ அரோராவே வந்து கமருதீனுக்கு எதிராக மாறும்போது எல்லா உண்மைகளும் சொல்றோம் அப்படின்னு சொல்லி போட்டு உடச்சிட்டே வந்திருந்தாப்புல. அந்த மாதிரி பார்வதி இப்போ வந்து கமருதீனுக்கு அகேனஸ்டா மாறிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீனுக்கு இருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அப்படி ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாப்புல. ஸோ இது எங்கெல்லாம் போய் முடியும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். லிட்டரலாக சொல்கிறோம், இன்னும் பெரும் பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால சீக்கிரமாக அந்த பார்வதியோட ஃபேமிலியை சீக்கிரமாக அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னா உள்ளர கொஞ்சம் இந்த பிரச்சனைகளை வந்து தடுக்கலாம். பிக் பாஸுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் அசம்பாவிதங்களும் நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவே அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு பெரும் பிரச்சனை உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே மக்களே, யார் பக்கம் சரி இருக்குது தவறு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அன்டில் தான் பாய் ஃப்ரம் உதய். நன்றி, வணக்கம்.